அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை அப்படின்னு சொன்னாவே எல்லா மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையுமே முக்கியமான ஒரு நாள் தான். குறிப்பாக இந்த நாளில் நம்ம என்னென்ன செய்வோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ வழிபாடு, முன்னோருக்கான வழிபாடு, தர்ப்பணம் கொடுக்கறது, காகங்களுக்கு மற்ற நாட்களில் சாதம் வைக்காதவங்க கூட இந்த அமாவாசை நாளில் காகத்துக்கு சாதம் வைக்கிறது, வீட்டில் கோலம் போட மாட்டாங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் நிறைய விஷயங்கள் நடக்கும். நாம் சின்ன சின்ன சுப காரியங்கள் முதல்ல தொடங்குற காரியங்கள் மட்டும் செய்ய மாட்டாங்க. அப்படி எல்லா நாளுமே ஒரு தனிப்பட்டது அப்படின்னு சொன்னாலும் கூட குறிப்பிட்டு இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புரட்டாசி மாதத்தினுடைய மிக மிக முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். எல்லா மாதங்கள்லையுமே அமாவாசை நாள் அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது உகந்தது அப்படின்னு சொன்னாலும் கூட மாதா மாதம் நம்ம திதி கொடுக்க முடியாதவங்க அல்லது முன்னோர்களுக்காக உரிய பித்ருக்கடனை செலுத்த முடியாதவங்க இந்த மகாளய அமாவாசை அப்படின்னு அழைக்கக்கூடிய புரட்டாசி மாத அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக வழிபாடு மேற்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இன்னும் இந்த அமாவாசை பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பு நீங்கள் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்வீங்க, அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு உங்களுக்கு ஜோதிட பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் தொலைபேசி எண் மூலமாக தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் முன்னோர்களுடைய ஆசியை பெற்றுத்தரக்கூடிய விஷயமா இந்த மகாளய அமாவாசை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு பாவம் நடந்திருக்கலாம். பாவம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்கள் ஏதாவது ஒரு பாவம் செஞ்சுருந்தாங்க, தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அது இப்போது பின்தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய தாக்கம் நமக்கும் அடுத்து நமக்கு வரக்கூடிய தலைமுறையினருக்கும் அது கடத்திக்கிட்டே போகுமா. அதை நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம படக்கூடிய கஷ்டத்தை வச்சு தான் நமக்கு இது போல் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நாம் முடிவு முடிவுக்கு வருவோம். அப்படி வரும்போது அந்த பாவங்களை நாம் போக்கணும். அப்போ தான் நமக்கு பின்வரக்கூடிய சந்ததிகள் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. அப்படி அந்த பாவங்களை போக்கணும் அப்படின்னா பித்ரு தோஷம் நீங்கும் என்று சொல்லலாம். மகாளய அமாவாசை அன்னைக்கு நாம் அவர்களுக்கு இப்படி கடன்களை செய்து தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது, மகாளய அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது பதினைந்து நாட்களுக்கு முன் பித்ரு உலகத்தில் இருந்து இறந்தவங்க அவர்களுடைய ஆன்மா இந்த பூமிக்கு வர்றதா ஐதீகமாக சொல்லப்படுவதால் இந்த பதினைந்து நாளுமே ரொம்பவே விசேஷமாக நிறைய பேர் இந்த புண்ணிய நதிக்கரைகளில் சென்று தர்ப்பணங்கள் கொடுத்து வழிபாடு செய்வதை நாம் பார்க்க முடியும். குறிப்பிட்டு இந்த நாள் ரொம்பவே முக்கியத்துவமானது அப்படின்னு கூட சொல்லலாங்க. நான் எனக்கு வந்து எப்படி வழிபாடு செய்யணும்னு தெரியல, நான் எந்த வழிபாடு செய்யணும்னு தெரியல அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா கவலையே படாதீங்க. எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த ஒரு தேதி இவையெல்லாம் தெரியல அப்படின்னா கூட சரி, நீங்கள் இந்த நாளில் போய் வழிபாடு செய்து அவர்களுக்கான த கடமைகளை செய்து முடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா போதும், கண்டிப்பாக அது மிகவும் நன்மையாக நடக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த மகாலயபட்சம் அப்படின்னு பார்க்கும்போது எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியத்துவமானது அப்படின்னு சொல்லலாம். எள்ளும் தண்ணீரும் இறைத்து நாம் வந்து தர்ப்பணங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பக்தி மாதங்கள் அப்படின்னு போற்றப்படக்கூடிய முக்கியமான மாதம் இந்த புரட்டாசி மாதம். மாதங்களில் நான் மார்கழி ஆகிறேன் என பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருந்தாலும் கூட மார்கழியை விட புரட்டாசியை பெருமாளுக்கு உரிய மாதமாக நாம் பார்க்கிறோம். அதோடு இது முன்னோர்களை வழிபடுவதற்காக மகாளய அமாவாசை, அம்பிகை வழிபாட்டிற்கு உரிய நவராத்திரி ஆகியவை எல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு மாதம். இதனால் இது வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் உயர்வான புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாதமாகவும் கருதப்படுகிறது என்று கூட சொல்லலாம். இந்த ஆண்டு இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விசேஷங்களில் இந்த அமாவாசையும் ஒன்று அப்படின்னு சொல்கிறதால இதை நீங்கள் தவற விடாமல் கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக நம்மளால் இழந்த விஷயங்களை கூட மீட்டெடுக்க முடியும் என்று ஒரு நம்பிக்கையோடு வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக இந்த அமாவாசைக்கு பிறகு அனைவருடைய வாழ்க்கையிலையும் மிகவும் நன்மையான பலன்களே நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு
காரியம் முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி செய்வதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசி அப்படி என்றைக்குமே நமக்கு நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு மகாலயபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து நாளுக்கு முன்னாடியே, அதாவது பித் பதினைந்து நாட்களுக்கு பித்ரு உலகத்தில் இருந்து இறந்தவங்க ஆன்மா பூமிக்கு வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. இந்த நாட்கள் தான் மகாலயம் என்று நம்ம அழைக்கிறோம். இதற்கு பிறகு வரக்கூடிய அமாவாசையை தான் நம்ம மகாளய அமாவாசை, அதாவது புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை திதி தான் மகாளய அமாவாசை அப்படின்னு அழைக்கிறோம். எந்த அமாவாசைக்கு திதி கொடுக்க அல்லது தர்ப்பணம் கொடுக்க செய்ய முடியலை என்றாலும் கூட புரட்டாசி மாத அமாவாசைக்கு நம்ம கண்டிப்பாக இது போல் செய்கிறது ரொம்ப நல்லது. இப்படி செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய தோஷங்கள் நீங்கும். பூமிக்கு வரக்கூடிய பித்ருக்கள் நீர்நிலைகளில் வசிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இதனால் இந்தியாவினுடைய பல்வேறு புண்ணிய நதிகள், கடல் கடல் ஆறு, முக்கூடல் போன்ற இடங்களில் மக்கள் குவிந்து இந்த புரட்டாசி அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு காரியம் செய்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த புரட்டாசி அமாவாசை எந்த நாளில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புரட்டாசி அமாவாசை மகாளய அமாவாசை அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. நீர்நிலைகள் அல்லது வீட்டிலேயே கூட இந்த இரண்டாம் தேதி அக்டோபர் இரண்டாம் தேதி அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஒரு மணி வரை தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாட்களில் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நாம் எப்படி இந்த கடமைகளை செய்கிறோம் அப்படிங்கிறத இறந்தவர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை என்று நாம் இருக்குது. அதாவது என்னதான் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு கடமையை நம்ம செய்தாலும் கூட நாம் இறந்தவங்களுக்கு கண்டிப்பாக நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய இந்த முறைகளை செய்தே ஆகணும். புரட்டாசி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமனுடைய கோர பார்வை வெளியில் தெரியக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு பிதுர் பூஜை செய்வதால் முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கிறதோட யமனுக்கும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்று சொல்லலாம். எனவே இறுதி காலத்தில் யமபயம் இருக்காது என்று கூட சொல்லப்படுது. மகாளய அமாவாசை அன்னைக்கு பிரபஞ்சத்தின் அண்டவெளியில் மிக அபரிவிதமாக பித்ருக்களுடைய ஆசி நிறைந்து காணப்படுமாம். நாம் நாம் கொடுக்கவிருக்கக்கூடிய இந்த நீரையும் எல்லையும் தேடி கோடிக்கணக்கான பித்ருக்கள் பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பாங்க. எனவே அவர்களுடைய மனம் திருப்தி அடையும்படி அன்றைய நாள் தர்ப்பணம் கொடுத்து அன்னதானம் செய்வது ரொம்ப நல்லது. ஒரு புரட்டாசி மாத அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினான்கு ஆண்டு தர்ப்பணம் செய்வதற்கான பலனை கொடுக்கிறது. அன்றைய நாள் கோவிலுக்கு சென்று பசுவிற்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புரட்டாசி மாத அமாவாசையில் இறந்தவர்களுடைய இரத்த சம்பந்தமான உறவுகள் தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் என்றால் திருப்தி என்று பொருள்படுதுங்க. அதாவது நாம் கொடுக்கக்கூடிய எள் மற்றும் நீரை அவர்கள் எடுத்துக்கொண்டு திருப்தி அடைவது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களுடைய மனது திருப்தி அடைந்து நம்மை முழு மனதார வாழ்த்துவது என்பது நம்மளுடைய தலைமுறையையும் பல ஆண்டு காலங்களை தழைக்க வைக்கும் என்று சொல்லலாம். முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதன் மூலமாக நம்மளுடைய வீட்டில் ஏதேனும் ஒரு செய்வினை கோளாறுகளோ அல்லது ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அவை விரட்டி அடிக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். கடன் தொல்லை தீரும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாள் காகங்களுக்கு உணவு வைப்பதன் மூலமாக சனி பகவானும் அவருடைய சகோதரருமான யமனும் ஒரே நேரத்தில் திருப்தி அடைவதாகவும் சொல்லப்படுது. புரட்டாசி அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக காரிய தடைகள் நீங்கும், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், தீராத நோயும் தீரும். இவ்வாறு புரட்டாசி மாத மகாலயபட்ச அமாவாசையில் நாம் அனைவரும் தவறாமல் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கான வழிமுறைகளை நம்ம முன்னோர்களே நமக்கு சொல்லியிருக்காங்க.
குறிப்பிட்டு இந்த மாத அமாவாசையில் நாம் மேலும் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நாம் அசைவ உணவு சாப்பிடுவதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய இந்த அசைவ உணவு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அமாவாசை அன்னைக்கு இது போன்ற விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பிட்டு நாம் அந்த நாள் அன்னைக்கு காகத்துக்கு உணவு வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக குளித்து முடிச்சுட்டு தான் சமைக்கணும். குளிக்காமல் அந்த உணவை சமைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாத அமாவாசை அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானதாக காலையில் ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதால நீங்கள் எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம் என்று குழம்ப வேண்டாம். அதே போல் மகாளய அமாவாசை அன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணமானது பெயர் தெரிந்த மற்றும் தெரியாத நம்ம முன்னோர்கள் அனைவரையும் சென்று சேரும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.